உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா இன்னும் சில நாட்களில் நடக்க போகுதுங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய டெமோக்ராட்டிக் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லக்கூடிய லோக்சபா எலெக்ஷன் இன்னும் ஒரு சில நாட்களில் நடக்க போகுது. இதில் பல கோடி மக்கள் வாக்களிக்க போகிறாங்க. தோராயமாக கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு கோடி பேர் இதில் வாக்களிக்க போகிறாங்க. இப்போது நமக்கு தெரிஞ்ச வாக்குகள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு வந்து வாக்களிப்போம். அப்படி இல்லைன்னா நோட்டாவுக்கு வாக்களிப்போம். அதாவது none of the above, நான் வந்து யாருக்குமே வாக்களிக்க விரும்பலை அப்படின்ட்டு நோட்டாவுக்கு வாக்களிப்போம். இப்போ இந்த இரண்டு வாக்குகளையுமே சேர்த்து கிட்டத்தட்ட பதினோரு வகையான வாக்குகள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத ஒரு டீட்டெயிலான இன்ஃபர்மேஷனாக இந்த வீடியோவில் பார்ப்போம். Welcome to Tamil Salaram. இப்போ யோசிச்சு பாருங்கள், அந்த வாக்குச்சாவடியில் ஒரு மனிதர் ஒருத்தர் வாக்களிக்க வராரு. ஆனால் அவருடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தோணுது. அப்போ என்ன பண்ணலாம், அந்த வாக்குச்சாவடியிலேயே ஹெட் ஆஃபீஸர் ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் என்னென்ன நடைமுறையெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் இப்போ ஒரு வரைமுறையை கொடுத்துருக்காங்க. அதே போல் இப்போ நீங்கள் வாக்களிக்க போகிறீங்க, ஆனால் உங்களுடைய வாக்கை வேறு ஒருத்தர் ஆல்ரெடி அங்கே செலுத்திட்டு போயிட்டார். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு இந்த வாக்குகள் எல்லாத்தையுமே ஒரு பதினோரு வகையாக வரையறுத்து வச்சுருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் வகை என்னென்னு பார்த்தீங்கன்னா எதிர்க்கப்பட்ட வாக்குகள், இரண்டாவது வயதில் இளையோர் வாக்கு, மூன்றாவது பார்வையற்றோர் வாக்கு, நாலாவது வாக்களிக்க விரும்பாதோர் வாக்கு, ஐந்தாவது NOTA, அதாவது none of the above, ஆறாவது பார்த்தீங்கன்னா ஆய்வுக்குரிய வாக்குகள், ஏழாவது நார்மலாக நம்ம ஓட்டு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த நார்மல் ஓட்ஸ் எல்லாம் ஏழாவது வகையில் வந்துடும். எட்டாவது ஃபார்ட்டி நைன் எம்ஏ அப்படின்னு ஒரு வகையான வாக்குகள் இருக்குது. ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா ஏஎஸ்டி, அதாவது ஆப்சன்ஸ் ஷிஃப்டட் டெத், இந்த வகையான வாக்குகள் இருக்குது. பத்தாவது வகை என்னென்னு பார்த்தீங்கன்னா இடிசி, அதாவது எலெக்ஷன் டியூட்டி சர்டிஃபிகேட், இந்த வகையான வாக்குகள் இருக்குது. கடைசியாக பதினோராவது வகை என்னென்னு பார்த்தீங்கன்னா பதிலி வாக்குகள். இப்போ இந்த பதினோரு வகையான வாக்குகள் பார்த்தோம் பார்த்தீங்களா, இது ஒன்று ஒன்று என்னென்ன அப்படிங்கிறத ஒரு டீட்டெயிலாக பார்ப்போம். முதல் வகை என்னென்னா எதிர்க்கப்பட்ட வாக்குகள். இப்போ ஒரு மனிதர் வாக்களிக்க வராரு, ஆனால் அங்கே இருக்கிற அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் இந்த மனிதர் வந்து இந்த ஓட்டர் ஐடிக்கு சொந்தமானவர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுவார்னா, அந்த ஹெட் ஆஃபீஸர் வந்து இந்த எதிர்க்கிறாரு பார்த்தீங்களா, அந்த மனிதர்கிட்ட இருந்து இரண்டு ரூபாய்கள் வாங்கிட்டு ஒரு படிவத்தில் அவர்கிட்ட சைன் வாங்குவார். இப்போ அந்த வாக்காளர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த அப்போஸ் பண்ண வாக்காளர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட அவர்கிட்டையுமே ஒரு படிவம் கொடுத்து அந்த படிவத்தில் இவருடைய பெயர், முகவரி எல்லாமே எழுத சொல்லி அதுலேயும் ஒரு சைன் வாங்குவார். இப்போ அந்த வாக்காளர் நான் தான் இந்த ஓட்டர் ஐடிக்கு சொந்தக்காரன்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபில் பண்ணி சைன் போட்டாருன்னா அவருடைய ஓட்டர் ஐடியெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு அவர் வந்து வாக்களிக்க அனுமதிப்பாங்க. இப்போ ஒருவேளை அவர் வந்து சைன் போட மாட்டேன் அப்படின்னு சொன்னார்னா அவர் அப்படியே திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. இப்போ அவர் வந்து எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு சைன் போட்டுட்டு அப்புறம் செக் பண்ணும்போது அந்த ஓட்டர் ஐடிக்கு ஒரு சொந்தமானவர் இல்லைன்னு தெரிய வந்துச்சுன்னா இந்த மனிதரை உடனே போலீஸில் ஒப்படைச்சிருவாங்க. இது வந்து முதல் வகையான வாக்கு. இப்போ இரண்டாவது வகை என்னென்னு பார்த்தீங்கன்னா வயதில் இளையோர் வாக்கு. இப்போ ஒரு மனிதர் வந்து அங்கே வாக்களிக்க வராரு, ஆனால் அவருடைய புற தோற்றம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ அந்த ஹெட் ஆஃபீஸர் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மனிதர்கிட்ட ஒரு படிவத்தை கொடுத்து அந்த ஏஜ் டிக்ளரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நான் வந்து பதினெட்டு வயசுக்கு மேலானவன் தான் அப்படின்னு சொல்லி அவர் டிக்ளேர் பண்ணி ஒரு சைன் போடணும். அப்படி சைன் போட்டார்னா அவருடைய வந்து ஏஜ் ப்ரூஃபை வெரிஃபை பண்ணிவிட்டு அந்த மனிதரை வாக்களிக்க அனுமதிப்பாங்க. இப்போ மூன்றாவது வகை என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்வையற்றோர் வாக்கு. இப்போ கண்ணு தெரியாத மனிதர் யாராவது ஒருத்தர் வாக்களிக்க போனார்னா அவரு கூட பதினெட்டு வயசு நிரம்பிய யாராவது ஒரு மனிதர் அவர் கூட வந்து துணைக்கு போகலாம். அவர் வந்து எந்த ஒரு பார்ட்டிக்கு சொல்கிறாரோ அந்த பார்ட்டிக்கு அவர் வந்து வாக்களிக்கலாம். இப்போ நாலாவது வகை என்னென்னு பார்த்தீங்கன்னா வாக்களிக்க விரும்பாதோர் வாக்கு. இப்போ ஒரு சில மனிதர்கள் இருப்பாங்க, அவங்க எப்படின்னா எந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குமே நான் வாக்களிக்க மாட்டேன், அதே மாதிரி நோட்டாவுக்குமே நான் வாக்களிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஹெட் ஆஃபீஸர்கிட்ட ஃபார்ம் செவன்டீன் ஏ அப்படின்னு ஒரு படிவம் இருக்கும். அந்த படிவத்தை வாங்கி எதனால் நான் வாக்களிக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தையுமே எழுதி ஒரு சைன் போட்டு அவருடைய வாக்கை அங்கே பதிவு பண்ணலாம். இப்போ ஐந்தாவது இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், அதாவது NOTA, none of the above. நான் எந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குமே நான் வாக்களிக்கலை, நான் டைரெக்டாக போயிட்டு அந்த நோட்டாவில் நம்மளுடைய வாக்கை செலுத்திட்டு வரலாம். இப்போ ஆறாவது இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆய்வுக்குரிய வாக்குகள். இப்போ நீங்கள் ஓட்டு போட போகிறீங்க, ஆனால் உங்களுக்கு முன்னாடியே வேற ஒரு மனிதர் உங்களுடைய ஓட்டர் ஐடியை வச்சு வாக்களிச்சிருந்தாருன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி என்னுடைய பெயரை வந்து மிஸ்யூஸ் பண்ணி ஃபேக்காக ஓட்டு போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடியெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களை இந்த டெண்டர் வாக்குச்சீட்டு மூலமாக உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்ய அனுமதிப்பாங்க. இப்போ ஏழாவது இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக போடுவோம்ல அந்த ஓட்டு தான். இப்போ உங்களுடைய பெயர் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் இருந்தால் நீங்கள் வந்து உங்களை ஓட்டர் ஐடியோ இல்லை ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை காட்டிட்டு நீங்கள் தாராளமாக உள்ளே போய் உங்களுக்கு தேவையான அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிலேயோ இல்லை நோட்டாவிலையோ உங்களுடைய வாக்குகளை செலுத்திக்கலாம். அடுத்து எட்டாவது இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் எம்ஏ. அதாவது நீங்கள் போயிட்டு ஒரு ஓட்டு போடுறீங்க, ஏதாவது ஒரு சின்னத்துக்கு ஓட்டு போடுறீங்க. இப்போ இருக்கிற நடைமுறையில் பார்த்தீங்கன்னா இந்த இவிஎம்மில் ஓட்டு போடுறீங்கல்ல, அந்த ஓட்டு பக்கத்துலேயே ஒரு சின்ன பெட்டி மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அந்த அமைப்பில் ஒரு சீட்டில் பிரிண்ட் ஆகி வரும். நீங்கள் போடுற ஓட்டு சரியான ஓட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சரி பார்த்துக்கலாம். ஆனால் இந்த சமயம் நீங்கள் போடும்போது அது மாற்றி வேறு ஏதாவது ஒரு சின்னத்தை காட்டுது அப்படின்னா நீங்கள் உடனே அந்த ஃபார்ட்டி நைன் எம்ஏவை பயன்படுத்தி ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். உடனே அந்த தேர்தல் அதிகாரி இதை வந்து வெரிஃபை பண்ணுவார். அது சரியாக இருந்தால் நீங்கள் மறுபடியும் நல்ல ஒரு EVM மிஷினில் நீங்கள் வந்து வாக்களிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து பொய் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்கள் மேலே சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். இப்போ ஒன்பதாவது வகை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏஎஸ்டி, அதாவது ஆப்சன்ஸ் ஷிஃப்டட் டெத். இப்போது இந்த தேர்தல் அதிகாரிகள்லாம் தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா வீடுகளிலுமே செக் பண்ணுவாங்க. அங்கே யாராவது ரொம்ப நாளாக அங்கே இல்லாமல் இருக்காங்களா, இல்லை யாராவது அங்கே இருந்து வேறு ஒரு இடத்திற்கு இடம்பெயர்ந்துட்டாங்களா, அப்படி இல்லைன்னா யாராவது அங்கே இறந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே செக் பண்ணி தான் ஓட்டர் லிஸ்ட் ரெடி பண்ணுவாங்க.
இப்போ ஒருவேளை ரொம்ப நாளாக ஒருத்தர் அங்கே இல்லை, இல்லை வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க, அவர் வந்து இறந்துட்டார் அப்படின்னா இவங்க எல்லாரையுமே இந்த ஏஎஸ்டி இந்த லிஸ்ட்டில் வந்து சேர்த்திடுவாங்க. இப்போ என்னென்னா ஒரு சில மனிதர்கள் தவறுதலாக கூட அவங்களுடைய பெயர் வந்து ஏஎஸ்டி லிஸ்ட்டில் சேர்க்கப்பட்டிருக்கும். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா டைரெக்டாக அவங்க வந்து போலிங் பூத்துக்கு போயிட்டு அவங்களுடைய ஐடிக்கெல்லாம் கொடுத்து வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த லிஸ்ட்டில் பெயர் இருக்குது, ஆனால் நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரூஃப் பண்ணாங்கன்னா அவங்கள வாக்களிக்க அனுமதிப்பாங்க. இப்போ பத்தாவதாக இருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா இந்த இடிசி அப்படிங்கிறது எலெக்ஷன் டியூட்டி சர்டிஃபிகேட். இதெல்லாம் யாருக்கு வழங்கப்படும் அப்படின்னா அந்த போலிங் டியூட்டியில் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஆஃபீஸருக்கு இந்த இடிசி வழங்கப்படும். ஆக்சுவலாக இந்த போலிங் டியூட்டியில் இருக்கிற எல்லாருக்குமே இரண்டு வகையான ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஒன்று, அவங்க வந்து தபால் ஓட்டுகள் மூலமாக அவங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யலாம். இரண்டாவது, இந்த இடிசியை பயன்படுத்தலாம். அந்த இடிசிங்கிறது இப்போ ஒரு மனிதர் நான் வந்து போலிங் டியூட்டிக்கு போகிறேன் அப்படின்னா அவர் வந்து ஒரு படிவத்தை ஃபில் பண்ணி இந்த எலெக்ஷன் டியூட்டி சர்டிஃபிகேட்டை வந்து அவர் வாங்கிக்கலாம். அப்படி வாங்கிட்டாருன்னா அந்த இடிசியை பயன்படுத்தி எந்த ஒரு போலிங் பூத்தில் கூட அவர் கொண்டு போய் அவர் ஐடியை காட்டி அவருடைய ஓட்டுகளை பதிவு பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக பதினொன்றாவதாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பதிலி ஓட்டுகள். இது என்னென்னா இப்போ ஒரு மனிதர் இங்கே இல்லாமல் வெளியில் இருக்கார், அதாவது வெளிநாட்டில் இருக்கார் அப்படின்னா இராணுவத்தில் இருக்கார் அப்படின்னா இவங்களுக்காக உருவாக்கப்பட்டதான் அந்த பதிலி ஓட்டுகள். அவங்களுக்கு பதிலாக வேறு ஒரு மனிதரே இங்கே போயிட்டு வாக்கு செலுத்தலாம். இப்போ ஒரு இராணுவ வீரர் வந்து இங்கே இல்லாமல் வெளியில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னா அவர் வந்து பர்மனெண்ட்டாக இங்கே ஒரு நபரை வந்து நியமிச்சுட்டு போயிருப்பார். எப்போல்லாம் தேர்தல் வருதோ அந்த சமயங்களில் அந்த இராணுவ வீரருக்கு பதிலாக இவர் போயிட்டு வாக்களிப்பார். இப்போ நம்ம நாட்டில் இருக்கிற இந்தியர்கள் வெளிநாட்டிலுமே செட்டில் ஆகியிருப்பாங்க, அவங்களுக்கு இந்திய குடியுரிமையும் இருக்கும். அவங்களுமே இந்த மாதிரி அவங்க வராத பட்சத்தில் வேற ஒரு மனிதரை அவங்களுக்கு பதிலாக நியமித்து இந்த பதிலி வாக்குகள் மூலமாக வாக்குகளை செலுத்தலாம். இதில் என்னென்னா ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. இராணுவ அதிகாரிகளுக்குமே இந்த என்ஆர்ஐ சிட்டிசன்ஸ் இவங்களுக்குமே ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்னென்னா இராணுவ அதிகாரிகள் வந்து பர்மனெண்ட்டாக ஒரு மனிதரை வந்து நியமிச்சிடலாம், இவருக்கு பதிலாக எப்போவுமே இவர் வந்து வாக்களிக்கலாம். ஆனால் இந்த ஃபாரின் செட்டில்டு இந்தியன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பர்மனெண்ட்டாக ஒரு மனிதரை நியமிக்க முடியாது. ஒவ்வொரு தேர்தல் வரும்போதுமே அதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே ஃபாலோ பண்ணி அந்த சமயங்களில் யாராவது ஒரு மனிதரை இவங்களுக்கு பதிலாக வாக்களிக்க அவங்க நியமிக்கலாம். இப்போ கடைசியாக இப்போ முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருக்காங்க தேர்தல் ஆணையம். அது என்னென்னா இப்போ ஒருத்தர் வாக்களிக்க போகும்போது நான் இந்த பர்டிகுலர் பார்ட்டிக்கு தான் வாக்களிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனாலோ இல்லை சைகை காட்டினாலோ அந்த மனிதரை வாக்களிக்க அனுமதிக்காமல் உடனே வெளியில் அனுப்புறதுக்கு இப்போ தேர்தல் ஆணையம் ஒரு ஆர்டரை ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க இந்த பதினோரு வகையான வாக்கு முறைகள் நம்ம இந்தியாவில் இருக்கிறது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாங்க. மீண்டும் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.